Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai Silkல. நம்ம Chennai Silkல சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்து குமிஞ்சு கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம இன்னைக்கு Chennai Silkோட ஆடி ஆஃபர்ல ஃப்ரெஷ் அண்ட் ட்ரெண்டி கலெக்ஷன்ல பார்க்க போறது சில்க் சாரீஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா fancy silk sarees. எல்லாத்துக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் இருக்கு. பட் பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் நீங்க வேர் பண்ணிட்டு போனா யாருமே வந்து ஒரிஜினல் சாரி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சாரி. ஸோ இதெல்லாம் எவ்வளோ என்னன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நான் காமிப்பேன். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான க்ரீன் வித் உங்களுக்கு ப்ளூ சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். செவன் ஹண்ட்ரட் வேர்து உள்ள இந்த சாரி எல்லாம் வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். அடுத்தது blue with dark blue with sky blue. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி நா தொண்ணூத்தஞ்சு தாங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு இது கொடுக்குறாங்க. செம்ம பிரிட்டியாக இருக்கு கலெக்ஷன். அது பார்டர் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அடுத்தது கிரீன் வித் டார்க் ரெட்டில் பார்க்குறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. செம்ம சூப்பருங்க. நிஜமா இந்த ப்ரைஸ்க்கு எப்படிடா கொடுக்குறாங்கிற மாதிரி இருக்கு. ப்ளூ வித் ரெட். அடுத்து நீங்கள் பார்க்குறது blue with pink actually. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. ஆக்சுவலாக நானூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான், நல்ல ரெட்டில். ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு fancy silk saree தான். ஸோ யாருக்காவது இப்போ நீங்கள் வந்து இப்போ வரலட்சுமி நோம்பெல்லாம் வரப்போது யாருக்காவது வச்சு கொடுக்கணும் அப்படியெல்லாம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கு தாங்க. செம்ம ப்ரிட்டியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன். அடுத்தது அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரீ பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ஒரு டிஷ்யூ டைப்பில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது இந்த ப்ளூ வித் ரெட்டு பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ்யூ டைப் ஆஃப் சாரியாக இருக்குது. ஃபுல்லாக ஜரியோட எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே ஆல்ரெடி கட்டி வச்சதுனால நான் பெருசாக அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டல. சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் இந்த சாரியோட ப்ரைஸு. ஏன்னா இது நல்லாவே கிராண்டாக இருக்குது, நீங்களே பார்ப்பீங்க. இதுவுமே டிஷ்யூ சாரி தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ். அதாவது டிஷ்யூ டைப்பில் ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தான். பார்டரும் பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்கிற ப்ரைஸ் சாரீஸ் தாங்க இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். செம்ம ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் அண்ட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதெல்லாம் நிஜமாக வேறு சா வேறு ஷாப்பில் போய் வாங்குனீங்கன்னா தௌசண்ட்ஸில் வாங்குவீங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் six ninety five, six forty five, five forty five, nine four ninety five இந்த ரேஞ்சு தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த டிஷ்யூ டைப் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் வருது. ஸோ இந்த சாரீ கலர் பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்ல ப்ளூ, அழகான ஒரு அக்வா ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மரூன் காம்பினேஷனில் டபுள் சைட் பார்டர் போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தான். செம்ம ப்ரிட்டியான கலரில் ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குது. அடுத்தது இந்த பிங்க், நல்ல பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான ப்ளூ பார்டர் வச்ச மாதிரி இந்த சாரீ ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம Chennai Silkல கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்காம போகாதீங்க. இதெல்லாமே செகண்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னாவே ஃபுல்லாக பட்ஜெட் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்து green saree with blue border, அதே மாதிரி blue saree with green border இந்த மாதிரி கூட இருக்குது. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இதெல்லாம். ஸோ நான் சொன்ன மாதிரி டிஷ்யூ சில்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் ரேட்டில் இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் ரேட்டு. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேனில் உங்களுக்கு அங்கங்கே புட்டாஸ் போட்ட மாதிரி வெறும் நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் ரொம்ப அதிகமான ஜரி ஒர்க் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நிறைய colours available, blue, red, yellow, green நிறைய கலர்ஸ் இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மஸ்டர்ட் எல்லோலாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ டெடிக்கேட்டடாக அதுக்குன்னே போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா மஸ்டர்டு வித் க்ரீன் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான சாரீஸ் தான். ஒரு ரெட் அண்ட் நேவி ப்ளூவில் நல்ல ஒரு பட்டு சாரீ காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், ஒரு ஃப்ளூரசன்ட் க்ரீன் வித் ப்ளூ. இதில் நிறைய வைப்ரண்ட் கலர்ஸ் அவைலபிளுங்க. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இனிமேல் நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நம்ம சென்னை சில்கில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. ஆன்லைனுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இவ்வளோ சாரீஸ் இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் சொன்ன ரேட்டில் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சுன்னா நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இனி வந்து டெய்லி டெய்லி உங்களுக்கு நான் எல்லா கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணுவேன். இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் என்னோட Insta page Bhuvan's underscore dreams அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட என்னோட இன்ஸ்டா பேஜோட லிங்க்கையும் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் வந்து அதையும் பண்ணிட்டீங்கன்னா நான் ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் அதில் செக் அவுட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வேறு என்ன நீங்கள் பார்க்கணும் விருப்பப்படுறீங்கிறத எனக்கு சொல்லுங்கள். அதெல்லாம் நான் உங்களுக்கு டெய்லி டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், ப்ளஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.